வணக்கம், இது ரட்னம் கிச்சன். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து வெங்காயத்தாள் குழம்பு வைக்க போகிறேன். எங்களோட தோட்டத்து வெங்காயத்தாளில் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பாருங்க. இதில் வந்து நான் ஒரு 4 உள்ளி பூண்டு வந்து சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், 5 காஞ்ச மிளகாய், 2 வெங்காயம், அரை கப் வந்து தேங்காய் பால், கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், உப்பு, மற்றது மிளகாத்தூள் கூடையில் காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த வெங்காயத்தாள் பாருங்க, எங்களோட தோட்டத்து வெங்காயத்தாள். இதை வந்து சின்ன சின்னதாக வெட்டுவோம். இப்போ வந்து எண்ணெய் கொதிக்க வச்சாச்சு. நான் பெரிய கரண்டியால் 3 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். ஒரு அரை கரண்டி கடுகு போட்டு அது வெடிக்குது பாருங்க, எண்ணெய் சூடாக இருந்துச்சு. இப்போ ஒரு கரண்டி பெருஞ்சீரகம், சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி வெந்தயம். இப்போ இந்த வெங்காயத்தை போட்டுட்டு அதை வடிவாக கிளறி போட்டு, முதல் ஒரு கரண்டி சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி வெந்தயம் போட்டு நான், சரியா? இப்போ மறுபடியும் இந்த வெங்காயத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே இன்னும் ஒரு கரண்டி வெந்தயம் போடுவோம். சரி, அப்போ அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து அது வதங்கி வரும். முதல் போட்ட வெந்தயம் கொஞ்சம் இதோட வந்து கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், பூண்டு, உள்ளி. இப்போ இதெல்லாத்தையும் போட்டு கிளறி போட்டு இது ஒரு மிதமான சூட்டில் அப்படியே வெந்து இருக்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கி வர இப்போ தேவையான அளவு உப்பை போடுவோம். போட்டுட்டு வெங்காயத்தாள் இந்த பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன வெட்டி போட்டு பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வந்து இதை போட்டு கிளறுவோம். உப்பு தேவையான அளவு போட்டிருக்கோம். இப்போ இதை வடிவாக கிளறி போட்டு அடுப்பை ஒரு மிதமான சூட்டில் விடுங்க. அப்போ தான் அந்த நண்டு கருகாமல் வேகும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நல்லா ஓரளவு முக்கால்வாசி வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் வந்து மஞ்சள் தூள் போடுறேன். சின்ன கரண்டியால் ஒரு காக்கரண்டி மஞ்சள் தூள் அதை போட்டுட்டு அதை வடிவாக கிளறி போட்டு இதில் வந்து 1.5 கரண்டி 1.5 கரண்டி மிளகாத்தூள், அதோட வந்து ஒரு கரண்டி காஷ்மீர், ஒரு கரண்டி காஷ்மீர் மிளகாத்தூள். இது வந்து கலருக்காக, டேஸ்ட்டும் இருக்குது, அதில் கலரும் இருக்குது. வடிவாக இப்போ கிளறி விடுவோம். இதில் வந்து புளி கரைச்சி வச்சிருக்கிறேன். இவ்வளோ புளியும் விடுவோம். அது ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை கரைச்சி இதில் விட்டுருக்கு. இப்போ அதை வந்து வடிவாக இப்படி கிளறி போட்டு கடைசியாக பாலை விடுவோம். பாலை விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு இறக்கினா அருமையான இப்போ பாருங்க, இந்த பாலை விடுவோமா. பாலை விட்டுட்டு இதோட வந்து கொஞ்சம் தண்ணியும் விடுவோம், கலந்து விடுவோம். என்னன்னு சொன்னால் அந்த கொஞ்சம் கெட்டியான பால் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு அரை கப் விடுவோம். இப்போ வந்து இதை வந்து வடிவாக கலந்து போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டி விடுவோம். அருமையான வெங்காயத்தாள் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, அருமையான வெங்காயத்தாள் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எங்களோட தோட்டத்தில், குட்டி தோட்டத்தில் விளைஞ்ச வெங்காயம், அதில் உள்ள தாள் அருமையாக வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். பாருங்க, அப்படி உங்களுக்கு கிடைச்சா, இப்படி வெங்காயத்தாள் கிடைச்சா செய்து பாருங்க, அருமையாக இருக்கும். வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, பாய்.